அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்கத்தின் 5ஆம் ஆண்டு தொடக்க விழா. இந்த நிகழ்ச்சியில் நீதி அரசர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் கலந்துட்டாங்க. இது வந்து தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். இது எங்களுடைய ஒரு பெயிண்டருக்குன்னு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாத ஒரு சங்கத்தை இருந்தாங்க. இன்னைக்கு நாங்கள் இந்த சங்கத்து மூலியமா ஒரு பெயிண்டருக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு உண்டான அடிப்படை தேவைகள் எல்லாமே எங்களோட சங்கம் மூலியமா பூர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சங்கம் மூலியமா அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு பெயிண்டரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தரத்தை உயர்த்தி அவங்களுக்கு தேவையானதை அரசிடம் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்மளோட சங்கம் பாடுபட்டு இருக்கு. இதுவரையில் நம்ம சங்கத்தில் 24 கோடியே 75 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ், இலவச இன்சூரன்ஸ், காப்பீடு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கோம் நாங்கள். அது இல்லாம ஒரு பெயிண்டரோட வாழ்வாதாரத்துக்கு வந்து இந்த சங்கம் ஒரு துணையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சங்கத்தின் மூலியமாக ஒரு பெயிண்டரோட அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு, அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருக்கிறதுக்கு, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம சங்கம் வந்து கூட இருந்து உதவி பண்ணிட்டு இருக்கு. தமிழக அரசுகிட்ட பெயிண்டருக்குன்னு ஒரு தனி நல வாரியம் வேண்டும். அது மட்டும் இல்லாம பேரிடர் காலங்கள்ல ஒரு பெயிண்டர் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு முன்னாடி இப்ப மீனவர்களுக்கு எப்படி சிறப்பு நிதி திட்டங்கள் கொடுத்தாங்களோ அது போல பெயிண்டருக்கும் எங்களுக்கு கொடுக்கணும். அதுக்காக நாங்கள் எல்லாமே பெயிண்டர் எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் 2 லட்சம் உறுப்பினர் மேல ஒன்று சேர்ந்து நாங்க சமூக சேவையில் தமிழக அரசுடன் இணைந்து பேரிடர் காலங்களில் உதவி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சங்கம் மேன்மேலும் வளரணும். அரசு வேலை வாய்ப்புகளை எங்க சங்கத்துக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் தமிழக அரசுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு தனி நல வாரியம் வேணும். அதாவது தொடர்ந்து தமிழக அரசோட வாரிய தலைவராக வந்து கொத்தனார் குரூப்பை சார்ந்த அவங்கள தான் வந்து தொடர்ந்து வாரிய தலைவராக நியமிக்கிறாங்க. கொத்தனார்லேயே பெயிண்டர் இருக்காங்க, கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன் எல்லாருமே இந்த தொழிலை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து பெயிண்டர்களுக்கும் ஓவியர்களுக்கும் நீங்கள் வந்து ஓவியர்களுக்கும் தனி நல வாரியம் இருக்கு. வாரிய தலைவருக்கு யாருமே போடல. அதனால பெயிண்டர்களுக்கு வந்து தனி நல வாரியம் எங்களுக்கு தனியாக அமைச்சு கொடுக்கணும். அதுக்கு வந்து வாரிய தலைவராக நாங்கள் தொடர்ந்து இந்த 4 ஆண்டு காலமாக சிறப்பான செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்கோம். அதனால எங்கள் தலைமையிலான சங்கத்துக்கு இந்த வாரிய தலைவர் பதவியை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிற வாரிய தலைவர் பதவியை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த 5ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியின் மூலமாக தமிழக அரசுக்கு தொடர்ந்து நாங்கள் பல கோரிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கோரிக்கையை வந்து முதன்மையாக தனிநல வாரியம் அமைக்கணும். தொடர்ந்து எங்கள் தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள், வழங்கக்கூடிய நிதிகள் எதுவுமே சரியா வந்து எங்களுக்கு சேரதில்லை. முதல் கட்டமா இருக்கிற ஒரு சிலரை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோரிக்கைகள் எல்லாமே வந்து பணம் வந்து சேர்றது எல்லாமே அவங்களுக்கு தான் போகுது. எங்களை மாதிரி கடைசியா பெயிண்ட் அடிக்கிறவங்க தான் கடைசியில வீடு முடிச்சுட்டு வெளியில வரோம். எங்களை மாதிரி சிறு சிறு தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கிறது இல்லை. இந்த பிரஸ் மீட் மூலியமாக தமிழக அரசுக்கு தொடர்ந்து கடைசி நிலை ஊழியர், கடைசி நிலை பெயிண்ட் அடிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அந்த உதவிகள் வந்து சேரணுன்றது எங்களுடைய முதன்மை கோரிக்கையாக இந்த மீடியா பிரஸ் மீட் மூலமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து ஒரே ஒரு அமைப்பை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நலவாரிய பதவியை கொடுத்துட்டு இருக்காங்க. கொத்தனார் அமைப்பு சார்ந்தவங்க அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க வாரிய தலைவர் பதவியை. கொத்தனார் மட்டும் இல்ல, ஒரு கட்டடம்னு எடுத்துட்டீங்கன்னா பெயிண்டர் இருக்காங்க, எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, பிளம்பர் இருக்காங்க, கார்பெண்டர் இருக்காங்க, ஃபால் சீலிங் போறவங்க இருக்காங்க. ஐயா, அதாவது ஏகப்பட்ட உறுப்பினர்கள். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவோட முதுகெலும்பு வந்து விவசாயம்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம கட்டட தொழில் தான். அதனால அந்த கட்டட தொழில ஏகப்பட்ட தொழிலாளிகள் வந்து இந்தியா முழுக்க இல்ல, உலகம் முழுக்க பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து முதன்மையாகவும் முக்கியத்துவம் கொடுக்கணும். எங்களை மாதிரி பெயிண்டர்கள் தொடர்ந்து நாங்க வந்து தூசிலையும் துரும்புலையும் கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆஸ்மா, கேன்சர் போன்ற பல வியாதிகள் வருது. இதை வந்து நாங்க தொடர்ந்து தமிழக அரசு 45 வயசு 35 வயசு ஆளுங்கெல்லாம் இறந்து போயிடுறாங்க. இந்த நெடிகள் தாங்க முடியாம தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு கணவனை இழந்து நிறைய இப்ப அதிகப்படியா பாத்தீங்கன்னா பெண் தொழிலாளர்கள் நம்மளுடைய ஃபீல்டுக்கு வராங்க. கணவர்கள் இழந்துடுறாங்க, அந்த தொழிலை பெயிண்ட் தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து முதன்மைப்படுத்தணும். எங்களுடைய சங்கத்தோட பிரதிநிதித்துவமா எங்க தலைவர் வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாடு வாரிய தலைவர் பதவியை வந்து எங்களுக்கு வழங்கணுன்றதை முதலமைச்சருக்கு இந்த பிரஸ் மீட் வாயிலாக நாங்கள் கோரிக்கையா வைக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சு ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்க?
இது சம்பந்தமாக தொடர்ந்து வந்து 3 முறை நாங்கள் வந்து தமிழக திறன் மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், திறன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan ஐயா அவர்களை சந்திச்சு 3-4 முறை நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நாங்கள் வாரிய பதவி வழங்குறோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை கேட்டிருக்கோம், வழங்குன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து தாமதப்படுத்திட்டே இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவங்களுக்கும் கோரிக்கையா வைக்கிறோம். எங்களுக்கு விரைவில் வழங்க வேண்டும். எங்களுக்கு ஏதாவது ஒரு வாரிய பதவி, ஏதாவது ஒரு பதவி கொடுத்தா மட்டும்தான் எங்களை சார்ந்த தொழிலாளிகளுக்கு நாங்கள் நல்லது செய்ய முடியும். எந்த ஒரு பதவியுமே இல்லாம எங்களுடைய அரசாங்கத்தை வந்து நாங்க சொல்றதை எந்த ஒரு கோரிக்கையும் காதுல எடுத்துக்க மாட்டேன்றாங்க அரசு அதிகாரிகள். அதனால இந்த கூட்டத்தின் வாயிலாக இன்னும் நாங்க பல பல மாவட்டங்கள்ல இது போன்ற கூட்டத்தை நாங்க அறிவுறுத்துவோம். கூட்டம் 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 போட்டு தமிழக அரசுக்கு நாங்க வலியுறுத்துவோம். எங்களுக்கு விரைவில் கிடைக்கணுன்றதை கோரிக்கையா வைக்கிறோம்.
இல்லை சார், இது வரைக்கும் எங்க சங்கத்துல நலிவடைந்த பெயிண்டர்களுக்கு அவங்களுக்கு ஊக்க தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம அவங்க யார் யாருன்னு இது கண்டுபிடிச்சி அவங்களுடைய தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சிட்டு அதுக்கு முக்கியமான அதற்கு சார்ந்தவங்களுக்கு என்ன தேவைகளோ எல்லாமே செஞ்சுதான் சார் இருக்கோம். இனிமேல் நாங்க செய்வோம். செய்யும் போது கல்வி உதவித்தொகை, மருத்துவம் இதெல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம வந்து ஒரு பெயிண்டரோட பசங்க 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சிப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக ஊக்க தொகைகள் கொடுத்து அவங்களை வந்து மேல் படிப்புக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம பண்ணி கொடுக்குறோம். அவங்களுடைய மேல் படிப்புக்கு தேவையான வழிகாட்டலும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் சார். இருக்கு இருக்கு இருக்கு. எங்களுக்கு என்னன்னு கேட்டா ரொம்ப ஒரு உள் கிராமத்துல இருக்கிற பெயிண்டருக்கு வந்து சங்க நிலை என்னன்னு தெரியல. இந்த சங்கம் எதுக்காக செயல்பட்டு இருக்கு, இந்த சங்கம்னா என்ன தெரியல. அதுக்கு உண்டான ஒரு டீம் ஒண்ணு ரெடி பண்ணி அந்தந்த அந்த ஊராட்சி லெவல போயிட்டு ஒரு சங்கத்தை கூட்டமைச்சு அங்க பாதிக்கப்பட்ட பெயிண்டர்களை உங்க உறுப்பினராக சேர்த்து அவங்களோட தேவைகள் என்னன்னு நாங்க பூர்த்தி இப்ப பண்ணிட்டு இருக்கோம் சார். சார், என்னுடைய பேர் வந்து மதிமாறன், மாநில தலைவர்.
அனைத்து பெயிண்டர் ஓவியர் நல சங்கத்தோட மாநில பொருளாளராக பயணிச்சிட்டு இருக்கேன். இந்த 5ஆம் ஆண்டு துவக்க விழாக்கு பத்திரிகை மற்றும் ஊடக பிரிவிலிருந்து கோரிக்கை வச்சதுனால வந்ததுக்காக உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். இன்றைக்கு சென்னை தியாகராய நகரில் பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்களுடைய நலச்சங்கத்தின் சார்பில் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவுடைய நிகழ்ச்சி இன்றைக்கு மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த நிகழ்ச்சியிலே நானும் அவர் மதிப்புக்குரிய பிடரனுடைய தலைவர் திரு என்றி அவர்களும் மன்னன் ஏழுமலை அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியிலே ஓவியர்களும் பெயிண்டர்களும் வைத்திருக்கிற அந்த கோரிக்கைகளை இந்த அரசுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமைந்த பிறகுதான் தொழிலாளர்களுக்கு உண்டான நலச்சங்கத்தின் மூலமாக தொழிலாளர் நல வாரியம் மூலியமாகவும் பல்வேறு உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இவர்கள் பெயிண்டரும் ஓவியர்களும் இன்று வைத்திருக்கிற கோரிக்கை, அவர்களுக்கும் கட்டுமானத்திற்கு 4 லட்சம் ரூபாய் பணம் தேவை என கட்டுமான தொழிலாளர்கள் கொடுக்கிற அந்த 4 லட்சம் ரூபாயும் எங்களுக்கும் வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையெல்லாம் முறைப்படி தொழிலாளர் நல ஆணையம் மூலியமாக மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்லப்பட்டு இந்த அரசு கவனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதே போல இவர்களுடைய கோரிக்கைகள், இவர்களுடைய ஒற்றுமை, இவர்களுடைய நலசங்கம் இன்னும் மென்மேல வளர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதற்காக இங்கே வந்தேன். கண்டிப்பாக இது மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. இதில் கலந்து கொண்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க பேசுறீங்களா?
அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நல சங்கத்தினுடைய இந்த 5ஆம் ஆண்டு துவக்க விழாவிலே 2020ஆம் ஆண்டு கொரோனா என்ற பெருந்தொற்று காலத்தில் இந்த சங்கத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் பாபு அவர்கள் என்னை என்னுடைய அலுவலகத்திலே நேரில் சந்தித்து கிட்டத்தட்ட கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பெயிண்டர்களுக்காக ஒரு சங்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதனை மாநிலம் முழுவதும் கொண்டு சென்றிருக்கிறோம். எங்களுடைய சங்கத்தில் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது நான் அந்த பொறுப்பாளர்களை வியந்து பார்த்தேன். அவர்களுடைய முகநூல் பக்கத்தை திருப்பி பார்த்த பொழுது லட்சத்துக்கும் மேற்பட்ட பின் தொடர்கின்ற முகநூல் நண்பர்கள் அவருடைய பக்கத்தில் இருந்தார். உள்ளபடியே நான் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட இந்த தொழிற்சங்கங்களை அடிப்படையில் நானும் ஒரு கட்டுமான தொழிலாளியாக தான் என்னுடைய வாழ்க்கையை துவங்கினேன். எங்க அண்ணன் பகுதி செயலாளர் இருக்காரு, அவரும் ஒரு ஒப்பந்ததாரராக, ஒப்பந்ததாரராக அவருடைய வாழ்க்கையை துவங்கினார். பிறகு ஒப்பந்ததாரராக மாறினோம். பிறகு ஒரு வசதி, ஒரு நிலை அடைந்த பிறகு ஒரு நிலங்களை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரியாக மாறினோம். பிறகு ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த நிலங்களிலே கட்டிடங்களை கட்டக்கூடிய கட்டுநராக மாறினோம். தற்பொழுது வீட்டுமனை அபிவிருத்தியாளராக, பண்ணைநில அபிவிருத்தியாளராக, அடுக்குமாடி குடியிருப்பு அபிவிருத்தியாளராக பல நிலைகளில் நாங்கள் அடிப்படையில் உழைப்பால் உயர்ந்து முன்னேறுகின்றோம். அந்த வகையில் என்னுடைய தம்பி சுரேஷ் பாபு அவர்கள் என்னை அணுகிய பொழுது நான் சொன்ன ஒரே விஷயம், நிச்சயமாக எதிர்வரக்கூடிய ஆண்டில் ஆட்சி மாறும், நிச்சயமாக காட்சி மாறும். தற்பொழுது நிலவுகின்ற அரசு தொழிலாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கவில்லை. தொழிலாளர்களுக்கென தனி வாரியம் இருந்த பொழுதும் அதற்கான தலைவர் இல்லை என்று சொல்லி என்னிடத்திலே வருத்தப்பட்டார். 2020. அந்த நிலை 2021ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் பெரும் அலை ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமைந்த பொழுது பல்வேறு நிலைகள் தற்பொழுது மாறி இருக்கிறது. அவர் என்னிடத்தில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசுக்கு உங்களுடைய சங்கம் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொல்லி நான் அவரிடம், அவரும் நிச்சயமாக எல்லாம் இருந்தார்.
அவர்களெல்லாம் தற்பொழுது அடிக்கின்ற அலையில் தாங்கிக் கொள்ள முடியாமல் மலர்களை போல் விழுந்து விட்டார்கள். உதவி பூக்கள் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் அவர்களெல்லாம் தற்பொழுது இல்லை. இருந்தாலும் இன்னும் எண்ணற்றவர்கள் அவரோடு கரம் கோர்த்து இன்றைக்கு களத்தில் தொழிலாளர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து களத்தில் பணியாற்றுகிறீர்கள். பிறகு 2021ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு ஆதரவளித்தது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு 40-50 தொகுதிகளில் பெயிண்டர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மாலை நேரத்திலோ காலை நேரத்திலோ அல்லது விடுமுறை நாட்களிலோ பிரச்சாரத்துக்கு சென்றீர்கள். அதனுடைய விளைவு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததற்கு பிறகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் மானியம் என்கிற அளவிற்கு இந்த அரசு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது.
ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம். இந்த நலச்சங்கத்தினுடைய 5வது ஆண்டு விழாவுக்கு என்னை முன்னிலைப்படுத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு மதிப்பை மரியாதை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த சங்கம் வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், உயர்ந்து வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், சாய்ராம்.
அவங்களோட அடிப்படை கோரிக்கைகளை
இவருடைய அடிப்படை கோரிக்கைகளை அந்த லோக்கல்ல எம்எல்ஏ வந்தாங்க, மினிஸ்டர் வருவாங்க, அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு எனக்கு எழுதி வச்சா நான் என்னுடைய இதில் வந்து நான் வந்து அவங்களுக்கு எழுதுறேன். அது சரியா இல்லைன்னா நம்ம வந்து ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ பெட்டிஷன் போட்டு அதுக்கான நிறைவேறுகளை நம்ம செய்யலாம், நிச்சயம் செய்யலாம், நல்லா செய்யலாம்.
நன்றிங்க.